குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி. செவ்வாய்க்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்பை கொடுக்கின்றது. மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு வைபவத்தையும் நாம் சிந்திக்கும் பொழுது திதி வார நட்சத்திர யோக கரணம் ரீதியாக சிந்திக்கக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுகின்றது. ஒரு ஒரு வழி ஒரு வழிபாட்டு தினத்தை நாம் நிர்ணயிக்கும் பொழுது, அந்த சங்கல்பத்தை நாம் சொல்லும் பொழுது சம்மத்சரம் என்று சொல்லக்கூடிய வருஷம், அயனம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாயனமா உத்தராயணமா, ருத்து எந்த ருத்துவில் அமைகின்றது, எந்த வருடத்தில் வருகின்றது, எந்த திதியில் அமைகின்றது, எந்த பட்சத்தில் அமைகின்றது, எந்த நட்சத்திரத்தில் அமைகின்றது, இவைகளை எல்லாம் நாம் சிந்தித்து பிரார்த்திக்கக்கூடிய சம்பிரதாயம் தொன்று தொட்டு காணப்படுகின்றது. அந்த வகையில திதி வார நட்சத்திரம் சேர்ந்த விசேஷங்கள் நிறைந்த தினமாக அமைகின்றது. இதுல இந்த கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி என்று சொல்லக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, அன்றைய வாரம் செவ்வாய்க்கிழமை, மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, பரணி நட்சத்திரத்தில் பைரவரை வழிபடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த மூன்று சிறப்புகள் சேர்ந்த தினத்துல தேய்பிறை அஷ்டமியில நமது சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை அஷ்டமி எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நமது பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில் இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே வனப்பகுதியில் அருள்பாலிக்கக்கூடிய ஆதி சொர்ணாகர்ஷண பைரவருடைய ஆலயத்தில் விசேஷமான சிறப்புகள் காணப்படுறது. அன்றைய தினம் பக்த கோடிகள் பிரார்த்தித்து வெற்றி பெறுங்கள். நமது யூடியூப் சேனல்ல பஞ்சதீபம் என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தை வெளியிட்டிருக்கின்றோம். அதற்காக ஒரு தனி லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். அந்த பஞ்சதீப வழிபாடை நீங்கள் பார்த்து பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். கூடுதல் சிறப்பாக சொர்ணாகர்ஷண பைரவர் நமது ஆலயத்துல பூர்ண பல பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய ஒரு பிரார்த்தனையானது நமது தேய்பிறை அஷ்டமி அன்று நாங்கள் சிறப்பாக சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூர்ண பல பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனைக்கு ரொம்ப பெரிய செலவுகள்லாம் இருக்காது.
நீங்க நேரடியாக வரக்கூடிய பக்த கொடிகள் நேரடியாக அந்த பூர்ணபல பிரார்த்தனைகளை செய்து வெற்றி பெறலாம். வெளியூரில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் அதற்காக இருக்கக்கூடிய தொகையை நீங்கள் அனுப்பி வைத்து இந்த பூர்ண பல பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும் பொழுது அபரிமிதமான வெற்றியை ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் உங்களுக்கு அனுகிரகிக்கின்றார். பக்த கொடிகள் இந்த பூர்ண பல பிரார்த்தனைகளை சிந்தித்து பிரார்த்தித்து வெற்றி பெறுங்கள். இந்த பூர்ண பல பிரார்த்தனை என்பது நமது ஆலயத்தில் மட்டுமே ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதற்கான பதிவுகளையும் அரசு துறையில் பதிவு செய்திருக்கின்றோம். இந்த பூர்ண பல பிரார்த்தனை என்பது பேட்டன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். நமது ஆலயத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய இந்த பூர்ண பல பிரார்த்தனைகளை பக்த கொடிகள் பிரார்த்தித்து வெற்றி பெறுங்கள். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை ஒரு அருமையான தினம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகள் பாக்கியம் பெற்றவர்கள். பாக்கியம் உள்ளவர்களுக்குத்தான் இந்த தகவல் காதில் விழும். இந்த தினம் ஒரு அருமையான தினம். இந்த தினத்தை பக்த கொடிகள் அவசியம் பின்பற்றுங்கோ. நீங்கள் வாழ்க்கையில் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை பெற்றிருந்தாலும், எந்த விதமான பிரார்த்தனைகளை மனதில் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு ஒரு அருமையான வெற்றியை கொடுக்கக்கூடிய தினமாக அமைகின்றது. சில சமயங்கள்ல ஆயுர்வேதா போன்ற வைத்திய துறைகள்ல பல நோய்களை காக்கக்கூடிய, பல நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய அருமருந்தாக ஒரு மருந்து பல வியாதிகளை குணப்படுத்தும். அதை போல ஒரு தினம், ஒரு சிறப்பு வாய்ந்த தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். அந்த விதத்தில் அமைந்த தினம்தான் இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையில இருக்கக்கூடிய சிறப்புகளை நீங்கள் பார்த்தால், முதலில் தேய்பிறை அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியானது மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் உதயமாகின்றது. அன்றைய தினத்திலே நட்சத்திரம் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது பரணி நட்சத்திரம். சந்திர பகவான் மேஷ ராசியை கடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சிறப்புகள் காணப்படுறது. சந்திர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மேஷ ராசியில் குரு பகவான் ராகு பகவான் சஞ்சாரத்தோடு சந்திர பகவான் சேருவது குறிப்பாக மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் நீங்கும். இந்த ஒரு அருமையான தகவலை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இன்றைய காலகட்டங்களில் நவ நாகரீக வளர்ச்சியின் உச்சம் எவ்வளவு இருந்தாலும் ஏதோ ஒரு பயம் உங்களை தாக்குகின்றது.
ஏதோ ஒரு கவலை உங்களை தாக்குகின்றது, ஏதோ ஒரு அச்ச உணர்வுகள் உங்களை ஆட்டி படைக்கின்றது. மனோதத்துவ நிபுணர்கள் இந்த ஆய்வுகளை செய்யும் பொழுது இந்த உலகில் இருக்கக்கூடிய சுமார் எண்பத்தைந்து சதவிகிதம் பக்த கொடிகள் மனக்கவலையினாலும் பயத்தாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில உங்களது குடும்பங்கள்ல பயமோ கவலையோ கஷ்டமோ எதிர்காலத்தை நினைத்த ஒரு சந்தேகமோ இவைகள் யாராருக்கெல்லாம் இருக்கின்றது என்பதை நீங்கள் பட்டியலிட்டு அன்றைய தினத்தை நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். அன்றைய தினம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை இறங்கு பொழுதில் மாலை நேரத்தில் வழிபடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். உங்கள் இல்லங்கள் அருகில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வரலாம். நமது பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில் அருள் பாலிக்கக்கூடிய இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே வனப்பகுதியில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு விசேஷமான யாக பூஜைகள் நடைபெறுகின்றது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய நாங்கள் இருக்கின்றோம். உங்களது தகவல்களை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைத்து அதற்காக உரிய காணிக்கைகளையும் அனுப்பி வைத்து நீங்கள் பிரார்த்திப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அன்றைய தினத்தில் நாளிகேர பிரார்த்தனை என்ற பிரார்த்தனையை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதற்கான சிறிய காணிக்கைகளை நீங்கள் அனுப்பி அந்த பிரார்த்தனைகளை பிரார்த்திக்கும் பொழுது உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். சென்ற வாரம் ஒரு பெரிய மிராக்கிள், ஒவ்வொரு வாரத்திலும் ஒவ்வொரு நாளிலும் பைரவர் ஒரு மிராக்கிளை நடத்துகின்றார். ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை காணவில்லை என்று ஆலயத்திற்கு வந்து புலம்புகின்றார்கள். பல இடங்களுக்கு சென்று வந்துவிட்டோம், பல பெரியோர்களை சந்தித்து விட்டோம். ஒரு நண்பர் கூறினார், இந்த ஆலயத்திற்கு சென்று வாருங்கள், உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று கூறி அவர்கள் வந்து பைரவர் திருவடியிலே அவரது குமரல்களை சமர்ப்பித்தார்கள். அவர்கள் பல காலமாக, சுமார் ஒரு ஒரு ஆண்டு காலமாக அந்த குழந்தை எங்கிருக்கின்றான் என்று தெரியவில்லை. அவர்கள் பார்க்காத ஜோதிடம் கிடையாது, பார்க்காத எந்த விதமான அனைத்து விதமான தேடுதல் பணிகளிலும் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். ஓராண்டு காலமாக அந்த குழந்தையை பற்றிய எந்த தகவலும் இல்லை. ஆனால் இவர்கள் சொர்ணாகர்ஷண பைரவரை பிரார்த்தித்து வீட்டுக்கு சென்றவுடன் அந்த குழந்தை அந்த வீட்டிற்கு வந்திருக்கின்றான். எப்பேற்பட்ட ஒரு ஆண்டு காலம் ஒரு குழந்தை காணவில்லை என்றால் பெற்றோர்கள் எவ்வளவு தவித்திருப்பார்கள். அவர்கள் அடுத்த வாரமே அந்த குழந்தையோடு அந்த சன்னதிக்கு வந்திருந்து ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை மனமுருகி பிரார்த்தித்து அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆனந்த எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்தினார்கள். பக்த கோடிகள் அனைவருக்கும் அரிய வாய்ப்பு. இந்த தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையில் வருகின்றது. பரணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை. இந்த அஷ்டமியில சொர்ணாகர்ஷண பைரவரை வந்து தரிசிப்பது பிரார்த்திப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். அவனருளால் அவன்தாள் வணங்கி அவனுடைய அருள் யாராருக்கெல்லாம் கிடைக்கின்றதோ, கிடைக்க வேண்டும் என்று அவனுடைய அருள் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் வருவார்கள். அவரை தரிசிப்பார்கள், பிரார்த்திப்பார்கள், வெற்றி பெறுவார்கள். நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது, குறிப்பாக இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியிலே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு சிகப்பு கலர் பட்டு வஸ்திரங்கள் அலங்காரத்திற்கு வாங்கி கொடுப்பது, சிகப்பு கலர் பட்டு வஸ்திரம் ஹோமத்திற்கு வாங்கி கொடுப்பது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கிழமன் செவ்வாய்க்கிழமையில சந்திர பகவான் மேஷ ராசியை கடக்கக்கூடிய தினம் சேர்ந்து வர்றது. ஆகையினால் செவ்வாயினுடைய வர்ணம் சிகப்பு. இந்த காலகட்டங்களில் உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான வெற்றியை பெறுவதற்கு ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு சிகப்பு நிற பட்டு துணி வாங்கி கொடுப்பது, அலங்காரத்திற்கு வாங்கி கொடுப்பது, ஹோமத்திற்கு வாங்கி கொடுப்பது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறுகிறீர்கள். இந்த காலகட்டங்களில் முயற்சி ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய மாத்திருக்காரகன் லாபஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது உங்களது ராசி நாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடக்கும் பொழுது உங்கள் இல்லங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது, உங்கள் இல்லங்கள் வலது புறம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது, குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியில் சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி சார்ந்த பக்த கோடிகள் ஏதோ ஒரு பெரிய விஷயத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களது முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலத்தை பெறுகின்றது. முயற்சி ஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது சப்தமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருகின்றார். உங்களது முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது முயற்சிகள் வெற்றியை முழுமையாக பெறுவதற்கு உங்களது இல்லங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு மூலாலய தீபத்தில் நெய் வாங்கி கொடுப்பது, நெய் தீபத்தை மூலாலய கர்ப்ப கிரகத்தில் ஏற்றுவதற்காக நெய்யை வாங்கி கொடுப்பது. கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியில் பைரவர் சன்னதியில் ஹோமத்திற்கும் தீபத்திற்கும் நெய் வாங்கி கொடுப்பது மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். கடக ராசி சார்ந்த பக்த கொடிகள், உங்களிடத்தில் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் எவ்வளவு உழைப்பை நீங்கள் கொடுத்தாலும் அஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தால் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கடகராசி சார்ந்த பக்த கொடிகள் படுகின்ற பாடு அவர்களுக்கு மட்டுமே தெரியும். எவ்வளவு உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கவில்லை. எவ்வளவு கடினமாக வேலை பார்த்தாலும் மேலதிகாரிகளுடைய அன்பை பெற முடியவில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபடுவது, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அட்டகத்தை பாராயணம் செய்வது, மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியிலே ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடுவது, ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு நல்ல எண்ணெய் வாங்கி கொடுப்பது. சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடியவர் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர். சனீஸ்வர பகவானுடைய தானியம் எள்ளு. அந்த எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் நல்ல எண்ணெய். அந்த நல்ல எண்ணெயை சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய அங்கத்திற்கு நாம் தைலாபிஷேகம் செய்யும் பொழுது ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு சிரமங்களை குறைக்கும், மாற்றங்களை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள் கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். அவ்வப்பொழுது மனம் சோர்ந்து விடுகின்றது. நீங்கள் மனதில் பட்டதையெல்லாம் பேசிவிடுகின்றீர்கள். கள்ளம் கபடு இல்லாமல் பேசக்கூடிய எந்த வார்த்தைகளும் உங்களை சார்ந்தவர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்யவில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுவதற்கு ஹோமம் செய்யக்கூடிய இடங்களுக்கு வெண்கடுகு வாங்கி கொடுப்பது. குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய ஆலயங்களுக்கு வெண்கடுகு வாங்கி கொடுப்பது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான வெற்றியை பெறும். நல்வாழ்த்துக்கள். ராசி சார்ந்த பக்த கொடிகள், ஏதோ ஒரு வெற்றி உங்களை நாடி வர்ற மாதிரி இருக்கு. ஆனா கிட்டக்க வரும்பொழுது அந்த வெற்றி பக்கத்துல நவுந்து போயிடுது.
சில பக்த கொடிகள் சொல்லுவார், கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லையே, என்ன செய்வது? இதற்கு என்ன காரணம்? உங்களது ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். அட்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பலவிதமான மாயைகள் உங்களை ஈர்க்கும், பலவிதமான மாயைகள் உங்களை தவிர்க்கும். இந்த மாயா பிடியில் இருந்து உங்களை காத்துக்கொள்வதற்கு ராகு பகவானை ஆசிரயிக்க வேண்டும். ராகு பகவான் அருள் பாலிக்கக்கூடிய ஆலயங்களுக்கு உளுந்து வாங்கி கொடுப்பது. அபய ராகு அனுகிரக கேது சன்னதியில் உளுத்தம் பருப்பும் அச்சு வெல்லமும் தானமாக செய்வது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான வெற்றியை நோக்கி உங்களது வாழ்க்கை பயணம் திரும்பிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் பெற வேண்டிய வெற்றியினுடைய சதவிகிதம் கூடுதலாக பெறுவதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நேவேதனத்திற்கு பச்சை அரிசி வாங்கி கொடுப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். குறிப்பாக பைரவர் சன்னதிகளில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு பச்சரிசி வாங்கி கொடுப்பது துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பனிரெண்டாவது ஸ்தானத்தை கேது பகவான் கடந்து வருகின்றார். ஏதோ சம்பந்தமில்லாத ஒரு செலவு ஆயின்றிருக்கேன்னு ஒரு ஏக்கம் உங்களது மனசுல இருக்கு. இந்த சமயத்துல நீங்க செய்யக்கூடிய செலவுகள் ஆன்மீக செலவுகளாக செய்யும் பொழுது குடும்ப ரீதியாக தேவையில்லாத செலவுகள் குறையும். இதை நடைமுறையில் நாம் சிந்தித்திருக்கின்றோம். ஆகையினால் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சிகப்பு நிற பட்டு துணி வாங்கி கொடுப்பது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயங்களுக்கு சிகப்பு கலர் பட்டு அலங்காரத்திற்கு வாங்கி கொடுப்பது, சிகப்பு கலர் பட்டு வஸ்திரங்களை ஹோமத்திற்கு வாங்கி கொடுப்பது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய வர்ணம் சிகப்பு. உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது ஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது செந்நிறத்தில் பட்டு துணியை வாங்கி ஆலயங்களுக்கு வழங்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையில்லாத செலவுகள் குறைவதை நடைமுறையில் நீங்கள் சிந்திக்க முடியும். நல்வாழ்த்துக்கள். தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்தை கடக்கும் பொழுது உங்களது ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தை கடந்து வருகின்றார். பஞ்சமஸ்தானத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று பெயர். பூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கும் பொழுது அபரிமிதமான வெற்றிகள் நாடி வரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பலம் செய்வதற்கு பசு நெய் ஆலயங்களுக்கு மூலாலய தீபம் ஏற்றுவதற்கு வாங்கி கொடுப்பது, கருவறையில் எரியக்கூடிய விளக்குகளுக்கு பசு நெய் வாங்கி கொடுப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயங்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு பசு நெய் வாங்கி கொடுப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இன்றைய காலகட்டங்களில் எல் அனைத்திலும் போலிகள் நடமாடுகின்றது. நெய்யிலையும் பலவிதமான நெய்கள் காணப்படுகின்றது. சுத்தமான பரிசுத்தமான தூய்மையான பசு நெய்கள் நிச்சயமாக கிடைக்கின்றது. கொஞ்சமா வாங்கி கொடுத்தாலும் நல்ல தரமான பொருட்களை ஆலயங்களுக்கு வாங்கி கொடுப்பது அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கடந்த சில தினங்களாக கடுமையான மன உளைச்சலோடு காணப்படுகிறீர்கள். பல அழுத்தங்கள் காணப்படுகின்றது. அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது ஸ்தானத்தை மூன்று கிரகங்கள் கடக்கும் பொழுது உங்களது ராசிநாதன் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்றார். உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு ஆலயங்களுக்கு நல்ல எண்ணெய் வாங்கி கொடுப்பது, ஆலயங்களில் செய்யக்கூடிய நேவேதனங்களுக்கு நல்ல எண்ணெய் வாங்கி கொடுப்பது, ஆலயங்களுக்கு தீபத்திற்கு தூய்மையான நல்ல எண்ணெய் வாங்கி கொடுப்பது, சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயங்களுக்கு நல்ல எண்ணெய் வாங்கி கொடுப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது ராசிக்கு சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மூன்று கிரகங்களுடைய பார்வை உங்களது ராசி மேல் விழுகின்றது. அபரிமிதமான மாற்றங்களை நோக்கி உங்களது வாழ்க்கை பயணம் திரும்பினாலும் உங்களது ராசியை சனீஸ்வர பகவான் கடக்கும் பொழுது விதமான தடைகளை தாண்ட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. தடைகள் விலகுவதற்கு அச்சு வெல்லம், நல்ல எண்ணெய் இவை இரண்டையும் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுப்பது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை அபரிமிதமான வெற்றியை கொடுத்தாலும் பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நாடி வருகின்றது. பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது, பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய் இந்த திரவியங்களை ஆலயங்களுக்கு வாங்கி கொடுப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். பசுமாட்டினிலிருந்து கிடைக்கக்கூடிய தூய்மையான பரிசுத்தமான பால், தயிர், வெண்ணெய், நெய் போன்ற திரவியங்களை ஆலய பூஜைகளுக்கு வழங்குவது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
அனுகிரகத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருப்யோ நமஹா. நாகதோஷம் ஒருவரது வாழ்வில் மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தும் ஓர் பயங்கரமான நிகழ்வாகும். சர்பதோஷம் ஒருவரது வாழ்வில் வேலைகள், தொழில், திருமணம், குழந்தை பேறு போன்ற முக்கியமான தருணங்களில் தடைகளை உண்டாக்கும். அது மட்டுமின்றி தேவையில்லாமல் பயத்தை உருவாக்கி சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிய குழப்பங்களாக தரும். வியாதிகள், சரீர உபதிரவங்களை கொடுக்கும். இதற்கு அற்புத தீர்வாக நாகப்பஞ்சமி அன்று சிவஸ்ரீ bhairav guruji அவர்கள் ஸ்ரீ பைரவர் சக்தி பீடத்தில் அருள்பாலிக்கும் அபய ராகு அனுக்கிரக கேதுவிற்கு சர்பசாந்தி ஹோமம், அபிஷேகம், ஆராதனைகள் செய்ய திட்டமிட்டுள்ளார். பக்தர்கள் அவசியம் பங்கு கொண்டு பூஜையில் வைத்து மந்திர உரு ஏற்றப்பட்ட சர்ப்பயோக ரக்ஷை பெற்று தடைகளுக்கு விடைகள் கண்டு வாழ்வில் ஒளிருங்கள், வாழ்க்கையில் வெற்றியடையுங்கள்.